Bonjour, வணக்கம். வாங்கங்க, இன்றைக்கி நான் நல்லா காய்கறிங்கெல்லாம் போட்டு ஒரு தண்ணியான கோழி குழம்பு வந்து வைக்க போகிறேன். அது வந்து நீங்கள் குழம்பா எடுத்துக்கலாம், இல்லை சூப்பு மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் பஃபாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரில கூட நான் வந்து குயிக்காக செய்கிற மாதிரி பஃபாத் செய்கிறேன். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக செஞ்சால் நல்லாயிருக்கும். அது நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக செய்கிறேன் அதை. அதில் காய்கறிங்கெல்லாம் நான் வந்து எனக்கு தேவையான காய்கறிங்க போட்டுக்கினேன். அதில் வந்து நான் இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இதை வந்து நல்லா நசுக்கிட்டு, உப்பு போட்டு நல்லா நசுக்கிட்டு, அது கூடயே வந்து வெங்காயம், அப்புறம் வந்து நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டுக்குது பாருங்கள், அதையும் தூக்கி அதில் போட்டுட்டு, இது கூடவே வந்து நான் ஒரு மேசக்கரண்டி அளவில் வந்து மல்லித்தூள் போட போகிறேன். ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள், 2 கரண்டி வந்து குழம்பு தூள் போட போகிறேன். அது கூடவே வந்து தக்காளி பழம் நீட் நீட்டாக வெட்டி வச்சுக்கிறாங்க. அந்த தக்காளி பழத்தையும் நான் அதில் போட்டுட்டு, கொஞ்சோண்டு வந்து தக்காளி சோஸ், தக்காளியை வந்து அரைச்ச சோஸ் வந்து நான் அதில் போடுறேன். நான் கூட வந்து நம்ம நான் சொன்ன பாருங்க, கோழி வெட்டி வச்சுக்கிறேன் பாருங்கள், நான் அதையும் போட்டுறேன். இது வந்து நான் வந்து பச்சையாகவே நான் கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறீங்க. நான் வந்து பச்சையாக வந்து நான் ஏன் கூட்டுறேன்னா, இங்கே வந்து ரொம்ப எனக்கும் வந்து ரொம்ப ஆசை வந்து வெங்காயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் தள தளன்னு வதக்கி அப்போல்லாம் செய்யணும். அது ஒரு ருசி கொடுக்கும், சூப்பர் ருசி கொடுக்கும். ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து நம்ம வெயில் கிடையாது, குளிர் ஊர். அதனால் வந்து அடிக்கடி வந்து நம்ம அந்த மாதிரி வந்து செய்ய முடியாது, தெரியுதுங்களாங்க. அதுக்கு தான் நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி பச்சையாக கூட்டிட்டு அது வந்து தானதை பாருங்கள். நான் இப்போ வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன், அதில் கொஞ்சோண்டு காடி ஊற்றுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி நீங்கள் வேக வச்சுட்டாலே உங்களுக்கு அந்த கோழியில் இருக்கிற அந்த கொழுப்பு தண்ணி கொழுப்பு வரும். அப்புறம் வந்து அந்த எண்ணெய் இருக்குது. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ரொம்ப வந்து எண்ணெயிலலாம் பொரிச்சுலாம் சாப்பிடக்கூடாது, ஓகேங்களாங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். இது கூட வந்து பட்டை, கிராம்பு, கறி இலை இதையும் நான் வந்து கொஞ்சோண்டு போட்டேன். காடி ஊற்றினேன், எண்ணெய் ஊற்றுனாங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான உங்களுக்கு வந்து தண்ணி மாதிரி அழகாக வந்து உங்களுக்கு வந்து கோழி குழம்பு செஞ்சு வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம சூப்பாகவும் எடுத்துக்கலாம், தண்ணி குழம்பாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த சோஸுக்கு வந்து பஃபாதுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த பஃபாதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து அதிகமாக ஊற்றணும் வச்சுக்கோங்களேன். ஒரு 400 மில்லி அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றணும். எனக்கு வந்து நான் ரொம்ப தேங்காய் பால் நான் ஊற்ற மாட்டேன். அதனால் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி வந்து ஊற்றிக்கினாங்க. ஓகேங்க, இங்கே பாருங்கள், சூப்பரான குழம்பு வச்சுக்கிறேன். அதே போல் நான் வந்து கத்திரிக்காய், மாங்காய்லாம் போட்டுக்கிறேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுக்காக நான் வந்து அதை போட்டுக்கிறேங்க. மற்றபடி வந்து இது வந்து இந்த மழை காலத்துக்கு நம்ம இந்த மாதிரி இது வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடிமேடாக நீங்கள் செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Okay, bye.